டாக்டர் டாக்டர்
சபாஷ்.
டோலு டோலு டோலாக்கு டாக்டர் டாக்டர் டோலு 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 உம்மா டோலு உக்கா டோலு உங்க டோலு தங்கச்சி டோலு சின்னம்மா டோலு சித்தி டோலு பெரியம்மா டோலு உங்க அத்தை டோலு மாமி டோலு உங்க மாமியார் டோலு உங்க மாமியார் குடும்பம்லாம் டோலு.
சபாஷ். ஏய், யாரு? ஏய்,
பத்தினி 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 எங்க அம்மா பத்தினி, எங்க அக்கா பத்தினி, எங்க ஆயா பத்தினி, எங்க சின்னம்மா பத்தினி, எங்க சித்தி பத்தினி, எங்க பெரியம்மா பத்தினி, எங்க அத்தை பத்தினி, எங்க மாமியார் பத்தினி, எங்க மாமியார் குடும்பம்லாம் டோலு டோலு.
பத்தினி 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 உடம்பெல்லாம் பத்தினி. தோலு தோலு.
அட உங்க அப்பா டோலு, அட உங்க அப்பா டோலு, உங்க ஆயா டோலு, டோலாக்கு டாக்கு டாக்கு டாக்கு.
ஏய்
உமால ஜட்டி கீஞ்சு போச்சு.
ஏய், என்னடா? ஏய், உம்மா பத்தினி, உன் பெரியம்மா பத்தினி, உன் மாமியார் பத்தினி, உன் மாமியார் குடும்பம்லாம் பத்தினி. எங்க அம்மா டோலு. டேய், எங்க மாமியார் டோலு, எங்க மாமியார் குடும்பம்லாம் டோலு.
தப்பா நினைக்காதீங்க, நான் பாடல, வர வழியில லெவடியால பாடிக்குது.
என்னடா யார் பண்ணுங்க? ரேடியோ ரேடியோ.
லெவடியோ
அப்படி தெரியவில்லை என்றால் தூய தமிழிலே வானொலி பெட்டி.
ஐயா வாயில என் நான் ஒரு விகடக்கவி ஐயா.
கவி பிறர் சிரிக்க வாழக்கூடாது, பிறர் உழைப்பில் வாழக்கூடாது, நோய் விட்டு போகும்.
சிரித்து வாழ வேண்டும், உழைத்து வாழ வேண்டும். வாய் விட்டு சிரித்தால் மன்னிக்க வேண்டும். மாமன்னர்
நீ இப்படித்தான் இருக்க வேண்டும்.
எப்படி?
கழுத்து மாலையுமாக தெரு தெருவாக அலைய கடவுது.
ஆனா ஏன்னா நான் பெரியாண்ட ஒரு போட்டி கொடுத்துக்கிற பண்ணி நான் மாலையோட அலைஞ்சு நடக்கிறேன்.
ஆமாண்டா. ஏய்,
கோயிலாண்ட ஓட்டி போய் என்னை வெட்டிடு வர கொத்து வாங்க முன்னாடி தெரியுது.
வெட்ட மாட்டாங்க பண்ணிய குத்துவாங்கடா.
மாமன்னர்
வாழ்க.
அவைக்கு வர ஏன் கால தாமதம்?
உங்களை பார்க்கத்தால வேலைங்க முடிச்சிட்டு வரேன்.
வந்த அரசாங்கத்துல வேலை, ஆகையினால் வருவதற்கு காலதாமதம் ஆகிவிட்டது.
உண்மை
இருந்தாலும் இந்த அமரபுரி நாட்டை அமரசிம்மன் என்பதற்கு சீரோடு சிறப்போடு அரசாட்சி செய்து வருகிறேன்.
உண்மைதான் ஐயா.
குறை இருக்கின்றதா?
குறையிட்டு பார்த்தாலும் நமது நாட்டில் குறை என்பதே காண முடியாது.
காண முடியாது.
உண்மை
என்னதான் இருந்தாலும் என்னுடைய மகன் இருக்கின்றான் முரளி.
என்னதான் இருந்தாலும் தவமாய் தவம் இருந்து
ஒரே மகன், ஒப்பற்ற மகன்.
சபா
என்னுடைய மகன் பெயரோ முரளி.
மிர்லி முரளி சின்ன வயதுல பார்த்தது.
ஏய் முரளி, ஆமாண்டா ஆமாண்டா, பட்டப்படிப்பு செய்திருக்கின்றார்.
அயல்நாடு சென்றார். மகன் வருவதாக செய்தி.
செய்தி
இளவரசர் வருகிறாராம்.
அப்பா,
வா முரளி,
வாழ்த்துங்க அப்பா.
பாபா பாபா,
அப்பா
வாழ்க வாழ்க மகனே.
ஆனந்தம் விளையாடும் வீடு,
நல்லா இருக்கிறீங்களா?
ஆனந்தம் விளையாடும் வீடு.
அப்பா, நீதானே அப்பா, நான் தானே அப்பா உன்னோட செல்வம்.
நீதானே அப்பா என்னுடைய தெய்வம், நான் தானே அப்பா நீ பெற்ற செல்வம்.
நீதானே அப்பா என்னோட தெய்வம், நான் தானே அப்பா உன்னோட செல்வம். எழுதாத வேதம் எழுதியது,
அடாடாடாடா.
எழுதாத வேதம் எழுதியது என்ன?
எழுதாத வேதம் எழுதியது
வணங்காத தெய்வத்தை வணங்கிட.
பத்தை
ஆனந்தம் விளையாடும் வீடு.
அப்பா, உடைய அன்பு மகன் முரளி வருகிறேன். என்ன வாழ்த்துங்களப்பா, வாழ்த்துங்க. ஏய், நான் தெரியாம தான் கேட்கிறேன்.
என்னடா இது?
ஒரு நாட்டு மன்னனா மதிக்கல நீ. ஏய் அப்பா, உங்க மேல தான் தவறு, உங்க மேல தான் தவறு.
ஏன் என்ன தவறா?
ஒரு வேலைக்கார பையனை எங்க வைக்கணுமோ அங்க வைக்கணும்.
மிர்லி
பெரிய தயிர் சோறா பண்ணி பாரு.
ஏய் முரளி
ஏ மிர்லி,
ஏ முரளிடா,
என்னடா மூஞ்செல்லாம் காட்டுறேன் என் மேல? என்ன மறந்துட்டியா? சின்ன வயசுல நீ நானா அப்பா அம்மா விளையாட்டுலாம் விளையாடணுமே, மறந்துட்டியாடா ராஜா?
அப்பா அம்மா விளையாடணுமா? இதுல யாரு அப்பா யாரு அம்மா?
நீ தான் அம்மா, நான் அப்பா.
நான் அம்மா, நீ அப்பா.
நான் வேலைக்கு போயிட்டு வருவேன்,
நீ சோறாக்கி வைப்ப.
நானு
வந்து நான் சாப்பிட்டு பத்துடுவேன்.
தூங்கிடுவேன்,
மணி 10:30 மணி ஆகும். நீ வந்து என்ன நைஸா எழுப்புவ, நான் ஏந்துக்க மாட்டேன்.
எழுப்புவேன்.
நீ எதிர் விட்டு கோபால இட்டுக்குன்னு ஓடிடுவேன்.
எதிர் போத்தா எவரா பெத்தா உன்ன?
வலி தாங்காத புடுங்கி கடாசிட்டா.
பூஜை பத்தியா? இங்க எவ்வளவு அவன் பிடிக்கிற வயிற்ற எப்படி பண்ணிருப்ப நீ?
அண்ணாண்ட ஒரு குத்து, அண்ணாண்ட ஒரு குத்து.
மகனே முரளி, அயல்நாடு சென்று பட்ட படிப்புகளை முடித்துவிட்டு உன்னை அவசரமாக அழைத்த காரணம் தெரியுமா?
அப்பா உண்மைத்தானப்பா, சென்ற இடமெல்லாம் சிறப்பு.
உண்மைதான்.
உடைய மகன் பயின்ற கல்லூரியில் உடைய மகன் தான் முதல் மாணவன்.
அடடா
சபாஸ் சபாஸ் பார்த்தாயடா.
ஆமா, என்றும் இல்லாமல் அயலாடு சென்று பட்டங்கள் படித்துக் கொண்டிருந்த என்னை அதிர்வத்த காரணம் என்னவோ?
எப்பா வெளிநாடு சென்ற பச்சை
மகனே முரளி,
ஆமாண்டா, ஆமாண்டா.
ஆமாண்டா.
சரி.
டேய், உனக்காக நிறைய வாங்கி வந்திருக்கேன்டா. எல்லாமே மூட்டை கட்டி வெளியே வச்சிருக்கேன். ஆமாண்டா.
வெளிநாட்டுல வெங்காயம் என்ன வேலை விற்கிது?
ஏண்டா நம்ம நாட்டில் இல்லாத வெங்காயம் பண்ணுது.
வெளிநாட்டா? ஏண்டா வெங்காய வேலைக்காக வெளிநாட்டுக்கு போனா?
இல்லைங்க, இங்க மழையில வாங்க முடியல. அங்க
எந்த தீனி தீனி ஆளு பார்த்தன கோய் அறிவது கோய் அறிவது சாதாரண.
ஐயோ ஒரு வாரி கடாசிடுறாரு.
மகனே முரளி, உன்னை ஏன் அழைத்தேன், எதற்காக வரவழைத்தேன் தெரியுமா?
அப்பா சொல்லுங்கப்பா.
காதோரம் நரைத்தபடி கதை முடிவை காட்டுவேன் உரைத்தான்.
கட்டை முடிவை காட்டுதப்பா.
ஆனால் எனக்கோ வயது கடந்து விட்டது.
வயதாக்கி கொண்டு அப்பா, உங்களுக்கு வயதாகி கொண்டே போதுப்பா.
இருந்தாலும் இந்த நாட்டை நீதான் அரசாள வேண்டும்.
ஆனா தொப்பு மட்டும்தான் குறைய மாட்டேங்குது. எனது இந்த அமரவர்களுக்கு மன்னனாக முடிசூட்டி ஆட்சி செய்ய வேண்டுமா?
உண்மைதான், உண்மை.
அப்பா, என்னப்பா நீங்கள் கூறுவது? ஆமா, யாரு மன்னன் யார்? ஏய் உட்கார்ந்தப்பாங்க.
நான் உனக்கு சித்தப்பா மாதிரி சொல்லக்கூடாதா? சகல
ஏய் யாரு சித்தப்பா?
எல்லாம் புலகறவங்க தான் பண்றாங்க.
பூஜை பத்தியா? நீ எனக்கு சித்தப்பா.
என்ன செய்வது?
அவர் சித்தப்பா சொல்றான்.
நம்முடைய அரண்மனையிலே வளர்ந்து விட்டான். அவன் ஒரு விகட கவி, அப்படிதான் பேசுவான்.
பார்க்க போனா சந்தேகமா. அப்பா, நானோ சின்ன சிறியவன், உலக அனுபவம் தெரியாதவன்.
ஆகையினால் உண்மைதான்.
இந்த நாட்டை வழிநடத்த போதுமான வயது எனக்கு போதாதுனே.
போதாது.
சபா சபா சபா.
ஆகையால் பக்கத்து தேசத்து ராஜாக்கள் எல்லாம் எப்படி ஆட்சி செய்கிறார்கள் என்று நாட்டை சுற்றி வலம் வர வேண்டும்.
அடாடாடாடாடா.
அப்படியா?
பிறகு வந்து நாட்டின் பொறுப்பை ஏற்றுக் கொள்கிறேன்.
பார்த்தாயடா, இந்த நாட்டை எல்லாம் நாட்டு மன்னர்கள் எல்லாம் எப்படி அரசாட்சி செய்கிறார்கள் பார்த்து வந்த பிறகு இந்த நாட்டை மணிமுடி ஏற்றி பணிவு வர
பதவி வரும் பொழுது
படிப்பு வர வேண்டும்.
வேண்டும்.
உண்மை உண்மை ஐயா.
இருந்தாலும் மகனே, திக்குகள் 8, திசைகள் 4, கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு, கிழக்கு மேற்கு தெற்கு, இந்த 3 திசையும் செல்லலாம்.
4. ஆமாம்பா.
தடையின்றி தாராளமாக செல்லலாம்.
புரியலையே. நம்ம நாட்டில் இருப்பது 4 திசை, 3 திசை எங்கு வேணாலும் செல்லலாம்.
உண்மைதான், எங்கு வேணா செல்லலாம். இருந்தாலும் வட திசை மட்டும் செல்லவே கூடாது.
ஆனா வட திசை செல்லவே கூடாதா? அப்பா, சின்ன சின்ன வயதுல இருந்து உங்களுடைய வார்த்தையை ஒருபோதும் தட்டி கழித்ததே கிடையாது.
சபாஷ்.
தாயின் சிறந்ததோர் கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை
மந்திரம் இல்லை.
மந்திரம் இல்லை.
என்ற தாரக மந்திரத்தை கற்றுள்ளவன் அந்த வடக்கு திசை தலைவர் கூட படுக்க மாட்டேன்.
என்னவாக சீக்கிரமாக.
ஆமா, நான் தனியா போக.
என்னுடைய மகளோ தலைமை செல்கின்றார். துணையாக நீதான் செல்ல வேண்டும்.
ஐயோ அப்பா, அவனை அனுப்பாதீங்கப்பா, அவன் என்னை கட்டுருவாப்பா.
ஏமா
பையன் பொம்பளை நக்கெடுத்து வயிறு வீங்க வச்சான் சொல்றேன் பாரு.
துணையாக செல்ல வேண்டும், இணையாக
புண்ணாக்கு சொன்னவன்
ஏய்
செல்லக்கூடாது. செல்ல
உன் மக தவமா தவம் இருந்து பெற்று என்னை நம்பி அனுப்புங்க.
உண்மைதாண்டா.
உன் பையனை எங்க எடுத்து போய் நிறுத்துறேன்னு பாரு.
ஏய், நல்ல இடத்துல தான் சேர்த்து வைப்ப நீ.
தாத்தா
அப்பா, போயிட்டு வாப்பா, சீக்கிரம் வந்துருப்பா.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
ஐயா போயிட்டு வாங்க.
ஓடிவா ஓடிவா ஓடிவா. ஏய் ஏய், நானும் தெரியாம தான் கேட்கிறேன். நானும் வெளிநாட்டு போய் சாப்பிட்டு பார்த்தேன். எனக்கு உடம்பு ஏற மாட்டேங்குது. தக்காளி பழம் போல தலை தலை இருக்குதாடா. எப்படா
தூக்கி தோன்றேன் நானும்
தப்பு தப்பா பேசக்கூடாது.
பிரியாணி
அப்படியா? பாத்திரியா? தந்தையுடைய ஆனப்படி நம்முடைய நாட்டை சுற்றி வளம் வர வேண்டும். ஆனந்தமாக ஆடி பாடிக்கொண்டே செல்ல வேண்டும்.
நகர்வலம் ஆகட்டும்.
எப்படி தெரியுமா? எப்படி தெரியுமா? தாய் இல்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றார், என்றும் என்னை காக்கின்றார், தாய் இல்லாமல் நான் ஓடிவா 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 ஓடிவா.
தானே எவரும் பிறந்ததில்லை,
தாய் இல்லாமல் நான் இல்லை,
தானே எவரும்
பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றார், என்றும் என்னை காக்கின்றார்.
இல்லாமல் நான் இல்லை.
என்ன அழகு, என்ன அழகு! ஓடிவா ஓடிவா ஓடிவா. இங்க வார்த்தையா? என்ன அழகு! மனதியாய் வருவான், என் தாயும் தீர்த்து மகிழ்வான்.
ஜீவநதியாய் வருவாள், தாகம் தீர்த்து மகிழ்வாள்.
மனதியாய் வருவான், என் தாயும் தீர்த்து மகிழ்வான். தனநலம் புரிவான், தன்னலம் காப்பான், அருகிலே வந்து சேருவான்.
நலம் புரிவா, தன்னலம் காப்பா, தன்னையிலே சேர்த்திடுவா. அந்த தாயில்லாமல் நான் இல்லை.
தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள். தாயில்லா நான் இல்லை.
அது அதை பாத்தீங்க என்ன இருக்கு? தூய நிலவாய் மிதப்பாய், தன் தோளினிலே என்னை சுமப்பாய்.
ஐயா,
தூய நிலவாய் மிதப்பாள், தன் தோளினிலே என்னை சுமப்பாள்.
தூய நிலவாய் மிதப்பாய், தன் தோளினிலே என்னை சுமப்பாய். தன்மையில்லாமல் நான் மிதித்தாலோ, தன்மையில்லாமல் நான் மிதித்தாலும் தாய்மையிலே மன கனிந்திடுவார்.
அந்த தாய் இல்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றார், என்றும் என்னை காக்கின்றார். தாயில்லா நான் இல்லை.
பலே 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 பலே. தந்தை நாணப்படி நம்முடைய நாட்டை மூன்று திசை சுற்றி வலம் வந்து விட்டோம்.
மூன்று திசையை சுத்தி வர வந்து விட்டோம்.
அந்தி சாய்ந்து விட்டது. இருந்தாலும் எனக்கு ஒரு சின்ன ஆசை.
என்ன ஆசைங்க?
நாட்டை விட்டு புறப்படும் போது தந்தை என்ன வார்த்தை கூறினார்?
இருப்பது நான்கு திசை,
நான்கு திசை, மூன்று திசை எங்கு வேணாலும் செல்லலாம், வட திசை செல்லக்கூடாதுன்னு கூறியிருக்கின்றார்.
வடதிசை போகக்கூடாது.
ஆமா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்னங்க
அந்த வட திசையில் என்னதான் இருக்கும்? அங்கு செல்ல வேண்டும், அங்கு என்ன நடக்குது அவசியம் பார்க்க வேண்டும்.
ஐயா? புத்தி என்ன பேதலித்து விட்டதா? அனைத்தும் அறிந்து அப்பா சொல்லியிருக்கிறார்.
ஆமா,
அப்பா சொல்றாருன்னா அதுல 1008 அர்த்தம் இருக்கும்.
ஆயிரம் தான் சொல்லுவாங்களே. பாக்க என்னுடைய தந்தைக்கோ வயதாகிவிட்டது. இந்த நாட்டை முடிசூட்டி மன்னனாக ஆட்சி செய்ய வேண்டும். அப்படி என்றால் அந்த வட திசையில் என்ன இருக்குது என்று அருகில் சென்று பார்த்து விட்டு சீக்கிரம் கொஞ்சம்
சிறு பிள்ளை படித்திருக்கிறீங்க, நல்ல அறிவு இருக்கிறது, நல்ல பண்பு இருக்கிறது.
பயமறியாது. உண்மைத்தானப்பா வந்திருக்கு.
அப்படி அந்த வடதிசையில் என்னதான் இருக்கிறது?
சென்று பார்த்து சீக்கிரம். அது வரைக்கும் இங்கே காத்திருக்கோம். பத்தமா?
இளவரசர் வடதிசை செல்கிறார். அங்கு என்னதான் இருக்கிறது? அவருக்கு முன்பாக நான் சென்று பார்க்கிறேன்.